ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு chicken kabab எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அப்புறமா சில்லி பவுடர் போட்டுக்கலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் நீங்கள் வீட்டில் பண்ணதாலும் ஓகே, கடையில் வாங்கினாலும் ஓகே. அப்புறமா கொஞ்சமாக சிக்கன் மசாலா, நீங்கள் எவ்வளோ கேஜி வாங்கினீங்களோ அதுக்கேற்ற மாதிரி. நான் வந்துட்டு 4 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். ஏன்னா என்னோடய சிக்கன் வந்துட்டு 800 கிராம், அதனால. ஸோ கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி போட்டுக்கலாம். கஸ்தூரி மேத்தி ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். கொஞ்சமாக ஒரு 2 பிஞ்ச் அந்த மாதிரி கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு ஹாஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் கபாப் கடையில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி டேஸ்ட் கொடுக்கும். ஏன்னா நான் அவங்கக்கிட்ட டிப்ஸ் கேட்டிருக்கேன், அதனால். ஸோ அப்புறம் கொஞ்சமாக உப்பு, அப்புறமா ஒரு முட்டை ஊற்றிருக்கிறேன். நான் முழுசாக ஒரு முட்டை எடுத்திருக்கேன். அப்புறமா கொஞ்சமாக ஃபுட் கலர். உங்களுக்கு ஃபுட் கலர் விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு காஷ்மீரி மிளகாய் பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. உங்களுக்கு அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணி ப்ளஸ் அந்த ஒரு முட்டையோட வெட்டை உங்களுக்கு போதுமானது. ஸோ பாருங்கள், நான் மிக்ஸ் பண்ணி இந்த மினிமம் ஒரு 3 ஹவர்ஸ் ஆகுது மேரினேட் பண்ணி வைக்கணும். இப்போ ஆயில் சூடாக இருக்குது. இப்போ இந்த டைமில் நம்ம சிக்கனை போட்டு ஃபஸ்ட் ட்ரிப் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த கபாப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரே டைம் அப்படியே போட்டு அப்படியே பொரிச்சு எடுக்க முடியாது. இதை 2 டைப்ஸாக பொரிக்கணும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி போட்டு ஒரு 5 இல்லை ஒரு 10 செகண்ட் போட்டு இந்த மாதிரி பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து ரெண்டாவது ட்ரிப்பை போட்டு நம்ம வந்து பொரிக்கணும். அதனால தான், ஏன்னா அப்படி பண்ணால் தான் நமக்கு சேம் அந்த கடையில் கிடைக்கிற டேஸ்ட் நமக்கு அப்படியே கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் செகண்ட் ட்ரிப் போடுறேன். ஃபஸ்ட் ட்ரிப் போட்டு எடுத்துட்டேன். இப்போ செகண்ட் ட்ரிப் போடுறேன். செகண்ட் ட்ரிப் போடும்போது எண்ணெய் ரொம்ப சூடாக இருக்கணும். ஸோ அதனால் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க நீங்கள் வந்துட்டு. ஸோ பாருங்கள், ஆல்மோஸ்ட் chicken kabab முடிஞ்சு போச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. சீரியஸாகவே நான் சொல்லணும்னு சொல்ல, சீரியஸாகவே எனக்கு அதே டேஸ்ட் வந்தது.